வையகத்தை சீராக்க வேண்டும், மக்களை நல்ல வழியில் வாழ வைக்க வேண்டும் என்று வந்துதித்த ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை என்றும் பிசகாது பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ்வின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகவும் எந்த வாழ்க்கை எங்களுக்கு காட்டி தரப்பட்டிருக்கின்றதோ அந்த வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதுடன் அல்லாஹ்வின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகவும் எந்த வாழ்க்கை விளக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த வாழ்க்கையை முற்று முழுதாக தவிர்த்து நடக்குமாறு முதற்கென அடியனாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்ளும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா புனிதமிக்க ஒரு தீனுல் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை நம் அனைவர்களுக்கும் தந்திருக்கிறான். இந்த மார்க்கம் படித்தவர்களால் மட்டும் தான் பின்பற்ற முடியும், இல்ல பட்டதாரிகளால் மட்டும் தான் பின்பற்ற முடியும், இல்ல செல்வாக்குடையவர்கள் மட்டும் தான் பின்பற்ற முடியும், இல்ல படித்தவர்கள் மட்டும் தான் பின்பற்ற முடியும் என்ற மார்க்கம் அல்ல. யாருக்கும் எந்த காலத்திலும் மார்க்கத்தை சரியாக பின்பற்றத்துக்குண்டான ஒரு அழகிய மார்க்கத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்து வைத்திருக்கிறான். ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறை சொல்ல முடியாத அளவுக்கு அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அல்லாஹ் நபி அவர்களுக்கு கொடுத்த தீனிலும் யாருக்கும் குறை காண முடியாத அளவுக்குள்ள தீனை தான் நபி அவர்களின் மூலமாக எங்களுக்கு வகுத்து தந்திருக்கிறான். மேற்கத்தியவர்கள் இன்றைக்கு ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஞ்ஞானங்கள், குர்ஆனுடைய நபி அவர்கள் சொல்லப்பட்ட விஞ்ஞானங்களை அவங்க ஃபாலோ பண்றான். மேற்கத்தியர்கள் அந்நியவர்கள் ஃபாலோ பண்றான். ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகவும் குர்ஆனின் மூலமாகவும் எந்த மருத்துவம் எங்களுக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கின்றதோ அந்த மருத்துவங்களை அந்நியவர்களும் மேற்கத்தியவர்களும் அந்நியவர்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நேர் மாற்றமாக இஸ்லாமியர்களாகிய நாங்கள் நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கத்தை விடவும் நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தீனை விடவும் இன்னைக்கு அந்நிய கலாச்சாரங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது. மேற்கத்தியவர்கள் அந்நியவர்கள் நபி அவர்களுடைய கலாச்சாரங்களையும் சுன்னாக்களையும் மருத்துவ விஞ்ஞான விதயங்களையும் பின்பற்றக்கூடிய சமூகமாக மாறி இன்னைக்கு முஸ்லிம்கள் அவைகளெல்லாம் மறந்து அந்நிய கலாச்சாரங்களை பின்பற்றுபவர்களாக மாறிவிட்டோம். முதலாவது எடுத்துக்கொண்டால் எங்களுடைய திருமணங்கள், நிக்காஹ் வைபவங்கள். ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காட்டிய நிக்காஹ் யூதர்களுக்கும் ஹிதாயத்தாக மாறியது.
சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார். எப்ப தெரியுமா? ஹைபருடைய யுத்தம் முடிந்து எல்லாம் கைதிகளாக பிடிப்பட்டு எல்லாம் இந்த சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் கைதியாகத்தான் பிடிப்பட்டு வந்தார்கள். இவர்கள் யார் என்று சொன்னால் மதீனாவிலே வாழ்ந்த பனு குரைதா, பனு நுபைர் என்று சொல்லக்கூடிய ரெண்டு கோத்திரம் இருந்தார்கள். அந்த ரெண்டு கோத்திரமுமே யூத வம்சாவளியை சேர்ந்தவர்கள் தான் இந்த ரெண்டு கோத்திரம். இந்த ரெண்டு கோத்திரத்தார்களுடைய தலைவருடைய மகள் தான் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைதியாக பிடிப்பட்ட நேரத்தில் அவர்களுடைய உத்தரவோட அவர்களுடைய ஆதரவோட ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை திருமணம் முடித்தார். பின்னுக்கால அந்த யுத்தத்தில சில கைதிகளும் பிடிப்பட்டார்கள். சஹாபாக்களுக்கு அந்த யூத கைதிகளை ஒன்னும் செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னால் யூத தலைவருடைய பெண்ணை நபி அவர்கள் இப்ப திருமணம் முடித்து விட்டார்கள். அதனால அவர்களுக்கு எந்த ஒரு அநியாயம் அட்டூழியங்கள் செய்ய முடியாது, அடிமையாக எங்களிடத்திலே வைக்க முடியாது. நபி அவர்கள் மஷூரா கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், இந்த யூத குலத்தை நாங்கள் விடுவித்து விடுவோம் என்று சொன்ன நேரத்திலே ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சஹாபாக்களை பார்த்து, உண்மைக்கும் இதைத்தான் நானும் எதிர்பார்த்தேன் என்று சொல்லிட்டு அந்த யூத அந்த ஹைபரிலே பிடிப்பட்ட எல்லா கைதிகளையும் விடுதலை செய்யப்பட்டது. வரலாறுகள் சொல்லுகின்றது, அந்த விடுதலை செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான யூதர்கள் அந்த நேரத்தில் இஸ்லாத்துக்குள்ள வந்தார். ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிக்காஹ்கள், ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமணம் ஒரு யூத குலத்துக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்கினார். இன்னைக்கு எங்களுடைய திருமணங்கள் எப்படி இருக்கின்றது? அந்நிய கலாச்சாரங்கள் எத்தனையோ விடயங்கள் எங்களுடைய திருமணங்கள்ல நாங்கள் பூர்த்தி இருக்கின்றோம். எத்தனையோ லட்சங்கள் செலவழிக்கப்படுகின்றது. வெறுமனே அந்நிய கலாச்சாரங்களை எங்களுடைய நிக்காஹில் சேர்ப்பதற்காக வேண்டி எத்தனையோ ஹராமான முறையிலே பணங்கள் சேர்க்கப்படுகின்றது. லோன் என்றும் வேறு வேறு விதங்கள்ல ஹராத்துடைய வட்டிகள்ல சிலர்கள் லட்சக்கணக்கு பணங்களை கடனாக வாங்கி அந்நிய யூத கலாச்சாரத்தை தன்னுடைய பிள்ளைகளுடைய திருமணத்தில் நடத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்தனையோ லட்சங்கள் ஹராத்தில் செலவழிக்கப்படுகின்றது. அன்பானவர்களே, இவைகள் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவது தான் அன்பானவர்களே, இன்னைக்கு நாங்கள் எத்தனையோ இடங்கள்ல அனிவர்சரி ஃபங்க்ஷன் கொண்டாடுகிறார்கள். திருமண நாள், திருமண வைபவம், திருமண நாள் நடந்ததை இன்னைக்கு கணவன் மனைவி சேர்ந்து கொண்டாடுகிறார்கள். எங்களுடைய ஐந்தாவது திருமணம், திருமணத்துடைய நாள், 10வது திருமணத்துடைய நாள். அன்பானவர்களே, நாங்கள் விளங்க வேண்டும், இது எங்கிருந்து உருவாகியது, இது எங்கிருந்து வந்தது? இது வெறுமனே மேற்கத்தியர்கள் உருவாக்கிய ஒரு உருவாக்கம். இன்னைக்கு அந்நிய கலாச்சாரங்களை நாங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றோம்.
இது மேற்கத்தியவர்கள் உருவாக்கிய ஒரு விடயம். அன்றைய அந்த ஜாஹிலியா காலத்தில் கூட இப்படியாப்பட்ட ஒரு பழக்கம் ஒன்று இருந்தது. அது மூட நம்பிக்கையான நேரங்கள்ல இவை இந்த மாதிரியான பழக்கம் ஒன்று இருந்தது. என்ன செய்வார்கள்? திருமணத்துடைய ஒரு பெண் வயதுக்கு வந்தால் அந்த பெண்ணுடைய வீட்டிலே ஒரு கொடியை நட்டி விடுவார்கள். இந்த பெண்ணோட ஆண்கள் எல்லாம் யாரெல்லாம் திருமணம் முடிக்க அந்த அந்த வயதிலே இருக்கிறார்களோ அவர்கள் உறவு கொள்வார்கள். உறவு கொண்டதுக்கு பின்னுக்கால அந்த உறவில் ஈடுபட்ட எல்லா கணவன் எல்லா அந்த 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 அவர்களும் அந்த அந்த அவர்களோட உறவு கொண்டவர்கள் எல்லாம் வருவார்கள். வந்து சேர்ந்ததுக்கு பின்னுக்கால அந்த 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 மணப்பெண் இருக்கிறாள், அவளோட உறவு கொண்ட அந்த அந்த பெண் இருக்கிறாரே, இவளுக்கு யாரை விருப்பமோ அவளைத்தான் அவள் மணந்து கொள்வாள். அந்த கால ஜாஹிலியா காலத்துடைய ஒரு நிக்காஹுடைய ஒரு பழக்க வழக்கமாக இருந்தது. யூதர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இதை லிவிங் டுகெதர்னு சொல்லிட்டு அவர்கள் என்ன செய்தார்கள், ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில திருமணம் முடிக்க வேண்டிய ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில சில ஒப்பந்தங்கள் நடக்கும். திருமண ஒப்பந்தம் இல்ல, சும்மா ஒரு ரிலேஷன்ஷிப் ஒப்பந்தம் ஒண்ணு நடக்கும். எப்படி தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து பார்ப்போம், நாங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து பார்ப்போம், எங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்ப சரியான முறையில கொண்டு போக ஏழுமான்னு சொன்னா எங்களுடைய இந்த உறவை நாங்க அப்படியே கொண்டு போவோம். இல்ல எங்களால எங்களுடைய அந்த திருமண பந்தத்தை கொண்டு போவேலா, வாழ்க்கையை ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது, வாழ்க்கையை சரியான முறையில சமாளிச்சு எங்களுக்கு வாழ முடியாது அப்படி என்று சொன்னால் நான் உன்னை விட்டும் பிரிந்து போவேன், நீ என்னை விட்டும் பிரிந்து போகலாம். அவருக்கு யாரையும் திருமணம் முடிக்கலாம், இவளுக்கு யாரையும் திருமணம் முடிக்கலாம். இது மேற்கத்தியர்களுடைய கலாச்சாரங்கள். அன்பார்ந்தவர்களே, என்ன செய்வார்கள்? இந்த வாழ்க்கையில அதிகமானவைகள் 100க்கு 95% இந்த வாழ்க்கையில சரியான அன்பையும் ஆதரவையும் காண மாட்டார்கள். இடையிலே பிரிந்து சென்று விடுவார்கள். ஒரு 5% அல்லது 10% என்ன செய்வார்கள், அவர்களுடைய உறவை அப்படியே கொஞ்சம் கண்டினியூ பண்ணுவார்கள். ஏதோ ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் இப்படி அந்த பழக்க தோஷத்துல போகும். அந்த அந்த ஒரு வருஷம் வாழ்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் இவர்கள் அதை பெருசாக கொண்டாடுவார்கள். எங்களுடைய முதல் திருமண ஒப்பந்தம் நடந்த நாள் என்று சொல்லிட்டு அந்த பங்கனை பெருசாக மேற்கத்தியவர்கள் கொண்டாடுவார்கள். இரண்டாவது வருஷமும் வாழ்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் இரண்டாவது வருஷமும் கொண்டாடுவார்கள். மூணாவது வருஷம், அப்படி வருஷங்கள் கடக்க கடக்க அந்த பங்கனை திருமண நாள் நடந்ததை கொண்டாடுவார். இன்னைக்கு எங்கட சமூகம் எப்படி இருக்குது? ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காட்டிய வழிமுறை வெறுமனே அனிவர்சரி நாள், திருமணத்துடைய நாள்ல மட்டும் வைஃப்க்கு, எங்களுடைய மனைவி மக்களுக்கு நாங்க வெறுமனே கிஃப்ட்களை கொடுக்கிறதும் அவங்களோட அன்புகள் பண்புகள் பாராட்டுறதும் இப்படியாப்பட்ட மார்க்கமாக நாங்கள் மாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அன்பாகவும் பண்பாகவும் பழகுவதற்கு எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் கிஃப்ட் கொடுக்க முடியுமா? ஹதியாக்கள் கொடுக்க முடியுமா? ஒவ்வொரு நாளும் கொடுங்க.
இது வரவேற்கத்தக்கது. ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னுக்கால கூட அவர்களை நன்றி கெட்டவர்களாக விடவில்லை, அவர்களை மறக்கவில்லை. அவர்கள் ஆடுகள் அறுத்தால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தோழிகளுக்கும் நண்பிகளுக்கும் அவர்களோடு உறவு வைத்தவர்களுக்கும் வஃபாத்துக்கு பிறகும் அந்த மாமிசங்களை கொடுத்து அனுப்புவார்கள். இதுதான் எங்களுக்கு மார்க்கத்தில் காட்டி தந்த பழக்கம். ஆனா இன்னைக்கு நாங்க என்ன செய்கிறோம்? அந்நிய கலாச்சாரங்களை எடுத்துக்கொண்டு அந்த நாள்ல மட்டும், திருமண நாள்ல மட்டும் வெறுமனே மனைவிமார்களுக்கு கிஃப்ட்களை கொடுக்கிறதும் அன்புகள் பண்புகள் பாராட்டுறதும் இப்படியாப்பட்ட அந்நிய கலாச்சாரங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் மாறிவிட்டது. மூன்றாவது விடயம் அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய பெண்கள் வயதுக்கு வந்துவிட்டார்கள் என்று சொன்னால், பருவ வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால், அவர்களை பக்குவமாக வீட்டிலே வைத்து வளர்க்க வேண்டிய பெற்றோர்கள் முழு ஊருக்கும் சொல்லி முடிஞ்சு, எங்களுடைய பிள்ளை இன்றைக்கு வயதுக்கு வந்தாச்சு, அதுக்கு சில அந்நிய கலாச்சாரங்கள் என்னென்னலாம் நடக்குமோ, என்னென்னலாம் விருந்து உபசாரங்கள் நடக்குமோ, என்னென்னலாம் அவர்கள் அந்நிய கலாச்சாரத்தில் செய்வார்களோ, இன்னைக்கு அத்தனையும் எங்களுடைய பெண் பிள்ளைகள் வயதை அடைந்து விட்டார்கள், பருவ வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் எங்களுடைய சமூகம் அவைகளை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று தான் எங்களுடைய பிறந்த நாளுடைய வைபவங்கள், அந்த பேர்த்டே எங்களுடைய அந்த ஃபங்க்ஷன்கள், எங்களுடைய பிறந்த நாளுடைய வைபவங்கள். உலகத்தில் ஆக சிறந்தவர்கள் மௌத்துக்கு பிறகும் அவர்கள் தான் தலைவர்கள். இந்த உலகத்திலும் ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தலைவர்கள். அவர்கள் பிறந்ததில் ஒரு அர்த்தம் இருந்தது. உலகத்திலும் அவர்கள் பிறந்ததற்குண்டான ஒரு அர்த்தம் இருந்தது. மௌத்துக்கு பிறகும் அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்துடைய தலைவராக ஆக்கியிருக்கிறான். அவர்கள் பிறந்ததற்கு ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அந்த அர்த்தம் இருந்தும் கூட ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பயுமே நான் பிறந்ததை கொண்டாடியதாக எந்த வரலாற்று நூல்களிலும் நாங்கள் படிக்கவில்லை. குர்ஆனிலும் இல்ல, ஹதீஸிலும் இல்ல, வரலாறுகளிலும் இல்ல, சஹாபாக்கள் வரலாறுகளையும் அப்படியான ஒன்று நாங்கள் காணல. அவர்களுடைய உம்மத்தாகிய நாங்க நபி அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடுவதா இல்லையா என்று சொல்லிட்டு பல உலமாக்களிடத்துல, பல பெரியார்களிடத்துல அதுக்கு பல பிரச்சனைகளும் பல கருத்து வேற்றுமைகளும் இருக்கத்தக்கன. இன்னைக்கு ஒரு வருஷத்துல எங்களால் எவ்வளவு அநியாயங்கள் நடக்குது, எங்களால் எவ்வளவு பாவங்கள் நடக்குது. நான் பிறந்ததற்குண்டான அர்த்தம் என்ன? மௌத்துக்கு பிறகு நான் எந்த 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 இடத்துல இருப்பேன் என்றது எனக்கு தெரியாது. எத்தனை அநியாயங்கள், எத்தனை அட்டூழியங்கள், எத்தனை பாவகரமான செயல்கள் ஒரு நாள்ல செய்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நான் பிறந்ததை வைத்து நாங்கள் யாரும் கொண்டாடக்கூடாது. நாங்கள் எல்லாம் சேர்ந்து மன்றாட வேண்டும் அல்லாஹ்விடத்தில். ஒரு வருடத்துல எங்களுடைய வாழ்க்கை கபரை நோக்கி போய்த்துக் கொண்டிருக்கிறது. ஒரு வருஷத்துல எத்தனையோ பாவங்களும் அனாச்சாரங்களும் அநியாயங்களும் நடத்தி விட்டோம். இதுக்கு நாங்கள் கொண்டாடுறதல்ல நான் பிறந்ததை. நான் பிறந்ததை நாங்கள் மன்றாட வேண்டும்.
அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல பிள்ளைகளுக்கு இன்னும் அகீகாவும் கொடுத்தில்ல. பிள்ளைகளுக்கு இன்னும் அகீகாவுடைய கடமை, ஒரு சுன்னத்தான கடமை, இதை கூட நிறைவேற்றது இல்ல. ஆனா எத்தனையோ லட்சங்கள் இன்னைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு செலவழிக்கப்படுது. சிலர்கள் காணிகளையும் வீடுகளையும் வாகனங்களையும் வித்து அந்த முதல் சொன்ன மாதிரி ஹராத்துடைய பணங்களை எடுத்து எத்தனையோ பெரிய பெரிய இப்படியாப்பட்ட பிறந்த நாளுடைய ஃபங்க்ஷன்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று தான் யூத கலாச்சாரத்தில் ஒன்று தான் இன்னைக்கு நியூ இயர் கொண்டாடுறது, புது வருஷத்தை கொண்டாடுறது. அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய புது வருஷம் முஹர்ரம் மாசம், இதை கொண்டாடுவதற்கு கூட இஸ்லாத்தில் எந்த வழிமுறையும் காட்டப்படவில்லை. இஸ்லாத்தில் எந்த விதமான அதுக்குண்டான ஆதாரங்களும் எங்களுடைய முஹர்ரம் மாசத்திலே கொண்டாடுறதுக்கு இல்லாமல் இருக்கத்தக்கன. அந்நியவர்கள், யூத கலாச்சாரங்கள், யூதர்களுடைய நியூ இயர், புது வருஷம், அவைகளை சமூகம் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அந்த முஹர்ரம் மாசத்துல கூட அல்லாஹ் ஒரு பெரும் வெற்றியை ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். ஃபிரௌனிடத்திலிருந்து பாதுகாப்பை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். இதை கூட அல்லாஹ் நீங்கள் ஆட்டம் பாட்டங்களோட கூத்து கும்மாளங்களோட வெறுமனே பட்டாசுகளை போட்டு வெடித்துக் கொண்டு இப்படி கொண்டாட சொல்லலே. அல்லாஹ் சொன்னான், நபி அவர்கள் சொல்கிறார்கள், அந்த நன்றி கடனுக்காக வேண்டி அல்லாஹ் ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த அந்த வெற்றிக்கு நன்றி கடனாக நீங்க நோன்பு நோற்று அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துங்களே என்று தான் சொல்லப்பட்டதே ஒழிய எங்கேயுமே ஆடல் பாடல்களை கொண்டு கொண்டாடுவதற்கு எந்த எங்களுடைய மார்க்கத்தில் அனுமதி தரவே இல்லை. அன்பார்ந்தவர்களே, கவலையான ஒரு விடயம், இன்னைக்கு எத்தனையோ பேத்திர வாயில முஸ்லிம்களை கண்டு சலாமும் இல்லை. இன்னைக்கு முஸ்லிம்களுடைய வார்த்தைகள்ல ஒருத்தரை கண்டால் சலாம் சொல்றது ஆகப்பெரிய சுன்னத். இன்னைக்கு அந்த சலாம் எத்தனையோ பேத்திர வாயில வர்றதில்லை. ஆனா அந்நியவர்கள் நியூ இயர் அந்த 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 வாழ்த்து செய்திகளை சொல்கிறார்கள் என்பதற்காக வேண்டி இன்னைக்கு எத்தனையோ பேர்கள் கைகளை குலுக்கிக் கொண்டு வாழ்த்து செய்திகளை, நியூ இயர் வாழ்த்து செய்திகளை, புது வருஷத்துடைய வாழ்த்து செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதுவெல்லாம் அந்நிய கலாச்சாரங்களை இன்னைக்கு சமூகத்தில் திணிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்களும் முஸ்லிம்களாகிய நாங்களும் இன்னைக்கு அவைகளுக்கு அடிமைகளாக இருக்கின்றோம். எத்தனையோ இடங்கள்ல ஹத்னா செய்யப்படுகின்றது. நாங்க சொல்வோம் சுன்னத் இருக்கப்படுகின்றது. ஹத்னா செய்யற இடங்கள்ல அவரே எவ்வளவு வருத்தத்தோடு இருப்பார். இன்னைக்கு சுன்னத்து கல்யாணம் என்று சொல்லிட்டு அவைகள் திருமணங்களை போன்று நடத்தப்படுகின்றது. இதுக்கும் இஸ்லாத்திலே எந்த அனுமதியும் கிடையாது. அதுக்கும் மேலால எத்தனையோ இடங்கள்ல அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஜனாசா வீடுகள்ல கூட இன்னைக்கு ஜனாசா வீடுகள்ல கூட மார்க்கம் தெரியாது, மார்க்கத்தை சரியாக படிக்கல, ஜனாசா வீடுகள்ல கூட அந்நிய கலாச்சாரங்களை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள் சமூகம். ஜனாசா வீடுகள், ஜனாசாவை வைத்துக் கொண்டு இன்னைக்கு எத்தனையோ அந்நிய கலாச்சாரங்கள் அவங்களிடத்துல நாங்கள் பார்த்தோம், இவர்களிடத்திலே பார்த்தோம், இவர்கள் இப்படித்தான் செய்தார்கள் என்று சொல்லிட்டு மார்க்கத்தை சரியாக விளங்காததினால இன்னைக்கு ஜனாசா வீடுகளில் கூட அந்நிய கலாச்சாரங்கள் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவைகளை நாங்கள் தவிர்த்து நடக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி அவர்கள் சொன்ன ஹதீஸ் அபூ தாவூத் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு கூட்டத்துக்கு ஒப்பாகிறார்களோ அவர்கள் கியாமத்துடைய நாளையிலும் சரி அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த கூட்டத்தோட தான் இருப்பார்கள். அல்லாஹ் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று அவருடைய சுன்னாக்களை பின்பற்றி வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாளை கியாமத்துடைய நாளையில நாங்கள் எல்லாம் நபிமார்களோடு இருப்போம். நபியோடு இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்நிய மதத்துடைய கலாச்சாரங்களை பின்பற்றி கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் அவர்களோடு தான் சேர்ந்து இருக்க வேண்டி வரும். உலகத்துல நாங்க நபி அவர்களோடு இருக்கவும் இல்லை, நபி அவர்களை காணையும் இல்லை. எங்களோட முயற்சிகள் இருக்க வேண்டும். கயாமத்திலேயாலும் அந்த சொர்க்கத்திலேயாலும் நபி அவர்களை காண வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் முயற்சிகள் செய்ய வேண்டும். நபி அந்த கயாமத்திலேயாலும் நபி அவர்களோடு சேர்ந்து இருக்கிறதுக்காகவே நாங்கள் முயற்சிகள் செய்ய வேண்டும். நாங்கள் உலகத்துல காணல நபி அவங்களோட, உலகத்துல வாழையும் இல்லையே, அவர் கியாமத்திலேயாலும் நபி அவர்களோடு சேர்ந்து இருக்க, நபி அவர்களோடு சேர்ந்து வாழ நாங்கள் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டியிருக்குது. சஹாபாக்கள் உலகத்திலே நபி அவர்களோடு இருந்தார்கள். சஹாபாக்கள் உலகத்திலே நபி அவர்களை கண்டார்கள். கண்டிருந்தும் அவர்களுக்கு ஆசையும் ஹவாவும் இருந்தது. மௌத்துக்கு பின்னத்தால் உள்ள கியாமத்து நாளையிலேயும் நான் நபி அவர்களோடு இருப்போம். ஒரு தடவை ஒரு சஹாபி ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்தார். சொன்னார், யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்துல என்னுடைய உயிர், என்னுடைய பொருள், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவி மக்கள், என்னுடைய சொத்து செல்வம் எல்லாத்தையும் விடவும் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு ஒரு கவலை, இந்த உலகத்துல நான் எங்கேயாலும் இருந்தேன்னு சொன்னா உங்களோட நினைவு வந்துச்சுடா, உங்களோட ஞாபகம் வந்தா உங்களை ஓடோடி வந்து நான் சந்திப்பேன். உங்களை சந்திக்காத வரையில நான் பொறுமையாக இருக்க மாட்டேன். உலகத்தில் எப்படியாலும் சந்தித்து கொள்ளலும். ஆனா எனக்கு ஒரு கவலை யா ரசூலல்லாஹ், கியாமத்துடைய நாளையில நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா எல்லா நபிமார்களுடைய அந்தஸ்துல நீங்களும் அந்த அந்தஸ்துல நபிமார்களுடைய அந்தஸ்துல நீங்க இருப்பீங்க. என்னத்தான் இருந்தாலும் நாங்க உங்களுக்கு கீழால தான் இருக்க வேண்டி வரும். அந்த நேரத்துல உங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்குமோ இல்லையோ தெரியான்னு சொல்லிட்டு அந்த சஹாபி கவலையோட வந்து நபியோர்கிட்ட கேட்கிறான். அவங்க சஹாபாக்கள் நபியோர்களோட வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கு கவலை என்னது? உலக மறுமையிலையும் நபி அவர்களோடு சேர்ந்து வாழணும் என்ற கவலையில நபி அவங்கள்ட்ட வந்து கேட்கிறான். நபி அவர்களுக்கும் பதில் சொல்ல தெரியாது. நபி அவர்களும் மௌனமாக தலையை கீழே குனித்துக் கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக ஒரு குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி அவர்களுக்கு பாடமாக சொல்லிக் கொடுக்கிறான். வமன் யுத்திஇல்லாஹ வர்ரசூல் ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். நபியே, நீங்க அவருக்கு சொல்லுங்க, யார் அல்லாஹுவையும் ரசூலையும் பின்பற்றி நடக்கிறாங்களோ அவங்க கியாமத்தினால நபிமார்கள், சுஹதாக்கள், சித்தீக்கீன்கள், சாலிஹீன்களோட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நபியே நீங்க அவங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த குர்ஆன் வசனத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் இறக்கி காண்பித்தான். அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு நாங்க எவ்வளவு மாற வேண்டும், நபி அவர்களோடு இருக்கிறதுக்காக நாங்கள் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும், நபி அவர்களோட கியாமத்திலேயாலும் நபி அவர்களை காண்றதுக்காக வேண்டி எவ்வளவு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டி இருக்கிறது. இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல நாங்கள் ஒரு ஒரு மார்க்கத்தோட வாழ்கிறார்கள் என்று சொன்னால், மார்க்கத்துடைய சுன்னத்தான அமைப்புல வாழ்கிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு நாங்கள் அவர்களை ஒதுக்கி வைத்திருக்கிறோம். சஹாபாக்களும் பெரியார்களும் மூத்தவர்களும் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், யாரெல்லாம் மார்க்கத்திற்கு, இஸ்லாத்திற்கு, ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கட்டளைகளுக்கு மாறி செய்கிறார்களோ அந்த உறவுகள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை என்று ஒதுக்கி வைத்தார்கள். சொந்த பிள்ளையையும் ஒதுக்கி வைத்த வரலாறுகள் இருக்கின்றது. சொந்த பிள்ளையோடையும் பேசல. நபி அவர்களுக்கு மாற்றம் செய்கிறானா, நபி அவர்களுடைய கட்டளைகளுக்கு மாற்றம் செய்கிறானா, சொந்த பிள்ளையாக இருக்கட்டும். அந்த மகான்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள், அந்த பெரியவர்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். சொந்த பிள்ளையாக இருக்கட்டும், பேசாமல் இருந்திருக்கிறார். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல பெண்களுக்கும் மஸ்ஜிதுக்கு வர்றதுக்காக வேண்டி அனுமதி இருந்தது. பிற்காலத்துல குழப்பங்கள், பிற்காலத்துல பல பிரச்சனைகள், பல முசீபத்தில் இருந்ததனால என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, அப்படியே பெண்களை மஸ்ஜிதுக்கு வர்றதுக்குண்டான அனுமதி அப்படியே தடை செய்யப்பட்டது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலம், அவருடைய மகன் என்ன செய்தார்னு சொன்னா, தன்னுடைய வீட்டார்கள் இருக்கக்கூடிய பெண்களை அவர் மஸ்ஜிதுக்கு அனுப்புவதற்கு தடை செய்தார். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொந்த மகனிடத்துல வந்து சொன்னாங்க, ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு பெண்களை வாரத்துக்கு, அந்த காலத்துடைய வரலாறு சொல்கிறேன், மஸ்ஜிதுக்கு பெண்களை வருவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அதனால நீயும் என்ன செய், இந்த பெண்களுக்கு மஸ்ஜிதுக்கு வர்றதுக்காகவே நீ அனுமதி கொடு என்று சொல்லிட்டு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொந்த மகனுக்கு சொன்னார். அவர் சொன்னார், மகன் சொன்னார் தந்தையை பார்த்து, நான் இவர்களுக்கு அனுமதி கொடுத்தால், மஸ்ஜிதுக்கு வர்றதுக்கு நான் அனுமதியை கொடுத்தால், இவர்கள் அதை காரணமாக வைத்து வெறுமனே மஸ்ஜிதுக்கு போற காரணத்தை வைத்து சும்மா ஊரெல்லாம் சுத்தி திரிவாங்க, சில குழப்பங்களை உண்டாக்கி கொண்டு வருவாங்க, இதனால ஃபித்னாக்கள் தான் உண்டாகும், அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், பெண்களை நான் மஸ்ஜிதுக்கு வர்றதுக்கு, பெண்களை மஸ்ஜிதுக்கு அனுப்புறதுக்கு நான் எந்த ஒரு அனுமதியையும் தரமாட்டேன் என்று அவர்கள் சொந்த பிள்ளை வாப்பா கிட்ட மறுப்பு தெரிவித்தார். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை சொல்கிறேன், நபி அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள் என்ற அந்த வார்த்தையை சொல்கிறேன். நீ நபி அவர்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்படாமல் நீ தான் தோண்டித்தனமாக நடக்கிறாய், இனிமேல் நான் உன்னோட பேச மாட்டேன் என்று சொல்லிட்டு அன்று முதல் சத்தியம் செய்தார்கள், நான் பேச மாட்டேன் என்று பேசாமல் இருந்தார்.
அந்த சஹாபாக்கள் இப்படித்தான் வாழ்ந்தார். சொந்த மகனாக இருக்கேனும் அல்லாஹ் ரசூல்ட தீனுடைய கட்டளைகளுக்கு மாற்றம் செய்தால் சொந்த மகனாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், யாரிடையும் பேசாமல் இருந்திருக்கிறார்கள், ஒதுக்கினார்கள். அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு மாஜால் இந்த ஹதீஸுடைய அந்த வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரன் மகன், நானாட மகன். ஒரு நாள் என்ன செய்யலாம், அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாதையில போய்த்துக் கொண்டிருக்கிற நேரம் அந்த சின்ன பொடிக்கற்களை எடுத்துக்கொண்டு அந்த பெரும் எங்களுடைய ஆட்காட்டி விரல்ல வைத்து, அந்த இன்றைக்கும் அந்த விளையாட்டுகள் இருக்கின்றது போல அந்த காலத்திலும் இருந்தது. சில கற்களை இந்த ஆள்காட்டி விரல்ல வைத்து அப்படி சுண்டி விளையாடி கொண்டிருந்தார். அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொந்த நானோட மகன் சொன்னாங்க, ஏ வாலிபரே, ஏ மகனே, இந்த விளையாட்டை ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்திருக்கிறாங்க. ஏன் என்று சொன்னால் இந்த விளையாட்டால எந்த ஒரு வேட்டை பிரயாணியையும் வேட்டையாடவும் முடியாது. இந்த விளையாட்டால எந்த எதிரிகள் இஸ்லாத்துக்கு எதிராக வந்தார்கள் என்று சொன்னால் அந்த விளையாட்டால அவர்களை எதிர்க்கவும் முடியாது. இது சும்மா ஒரு வீண் விளையாட்டு சொன்னாங்க. இந்த விளையாட்டால இந்த கல்லை நீ அடிக்கிறாய், சும்மா சரி ஒருத்தர் கண்ணுல இந்த கல்லு போயிட்டு பட்டால் அவருடைய கண் பார்வை இல்லாமல் ஆக்கிடும். அதே போன்று இந்த கல்லு விளையாட்டு ஒருத்தருடைய பல்லுல போயிட்டு பட்டால் என்ன செய்தும் அவருடைய பல்லும் உடைந்துவிடும். அதனால நபி அவர்கள் வீணான இந்த விளையாட்டை தடை செய்திருக்கிறார்கள். அதனால நீ இந்த விளையாட்டை விளையாடாத மகனே என்று அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன நேரம் அவர் சொன்னார், அவர் ஏதோ கணக்கெடுக்காம தான் தோண்டித்தனமாக அந்த விளையாட்டுல திரும்பவும் அந்த விளையாட்டை விளையாட ஆரம்பித்தார். அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மகனே, இனிமேல் நான் உன்னையோட நபி அவர்களுடைய வார்த்தையை சொல்கிறேன், நீ அதற்கு மாற்றம் செய்கிறாய், அதற்கு துரோகம் செய்கிறாய். நபி அவர்களுடைய அந்த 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 வார்த்தைகளுக்கு நீ மதிக்கிறாய் இல்ல, அதனால இதுமேல் எனக்கும் உனக்கும் உண்டான தொடர்புகள், எனக்கும் உனக்கும் உண்டான உறவுகள் இதுக்கு மேல நீடிக்காது. இதோட நான் உன்னுடைய உறவை முடித்துக்கின்றேன், இதுக்கு பின்னுக்கால நான் உன்னையோட பேசவும் மாட்டேன். இன்னொரு ரிவாயத்துல வந்திருக்கின்றது, அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீ நோயுற்றால் உன்னுடைய நோயை கூட நான் விசாரிக்க வரமாட்டேன். நீ ஜனாசாவாக, நீ மௌத்தாகி, நீ மையத்தாக படுக்கையில் இருந்தாலும் உன்னுடைய மையத்துக்கு கூட நான் வரமாட்டேன் என்று அவர்கள் எச்சரிக்கையாக சொல்லிட்டு சத்தியம் செய்துவிட்டு சொல்லிட்டு சென்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த பெரியார்கள் இப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாற்றம் செய்பவர்களை அவர்கள் எதிர்த்தார்கள், அவர்கள் தூரமாக்கினார்கள், அவர்கள் ஒதுக்கி வைத்தார்கள். ஆனா இன்றைக்கு அதற்கு நேர் மாற்றமாக நாங்கள் இருக்கிறோம். அதற்கு நேர் மாற்றமாகத்தான் எங்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் இருக்கின்றது. ஒருவர் சுன்னத்தான முறையில ஒரு தாடியை வைத்து, ஒரு சுன்னத்தான முறையில முடிகளை வைத்திருக்கிறார், முடிகளை வெட்டி இருக்கிறார், ஒரு சுன்னத்தான முறையில அவர்களுடைய ஆடைகள் இருக்கின்றது. நாங்க இவர்களோட எத்தனையோ பேர் பேசாமல் இருக்கிறோம். இவர்களோட சுன்னத்தான முறையில தாடி, சுன்னத்தான முறையில அவர்களுடைய ஆடை அலங்காரங்கள் எல்லாம் இருக்கின்றது. இவர்களோட நாங்கள் எங்களுடைய உறவுகளை முறித்திருக்கின்றோம். குடும்பங்கள் அப்படியாப்பட்டவர்களை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். உறவுகள் அப்படியாப்பட்டவர்களை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். எங்களுடைய நண்பர்கள் அப்படியாப்பட்ட சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றுபவர்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். சில இடங்கள்ல ஊர் மக்களும் அவர்களை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். நாங்க எப்படி இருக்கிறோம்? இவர்களோட தான் நாங்க பேசாம இருக்கிறோம். சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடப்பவர்களோட நாங்கள் பேசாம இருக்கிறோம். ஆனா அந்நிய கலாச்சாரங்களை ஒருத்தர் பின்பற்றுகிறார். வெறுமனே அந்நிய கலாச்சாரங்களை போன்று கழுத்துல மாலைகளும், கைகள்ல அந்த காப்புகளையும், காதுல அந்த கம்மல்களையும் எல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார். அந்நிய கலாச்சாரங்களை போன்று, அந்நிய மக்களை போன்று அவர்களுடைய தாடி அலங்காரங்கள் இருக்கின்றது. அந்நியவர்களை போன்று அவர்களுடைய முடி ஸ்டைல் இருக்கின்றது. அந்நியவர்களை போன்று அவர்களுடைய ஆடைகள் இருக்கின்றது. அவர்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாம் அந்நியவர்களை போன்று இருக்கிறது. ஆனா அவர்களை இன்றைக்கு குடும்பம் ஆதரிக்கின்றது, அவர்களை இன்னைக்கு நண்பர்கள் ஆதரிக்கிறார்கள், அவர்களை இன்னைக்கு உறவுகள் ஆதரிக்கின்றது, அவர்களை இன்னைக்கு ஊர்கள் ஆதரிக்கின்றது. இன்னைக்கு அவர்கள் ஆதரிக்கப்படுகிறார்கள். ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றுபவர்கள் இன்னைக்கு மதிக்காமல் அவர்கள் அவ்வாறே விடவிடப்பட்டிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நிம்மதியான, ஒரு சுதந்திரமான, ஒரு அழகிய இந்த மார்க்கம் எங்களுக்கு மௌத்துக்கு முன்னுக்கால மட்டுமல்ல, மௌத்துக்கு பின்னுக்காலையும் ஒரு சீரான ஒரு வாழ்க்கையை காட்டித் தந்த மார்க்கம். இந்த மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றி நாங்கள் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பொருத்தத்தை அடைய வேண்டி இருக்க, நாங்கள் இன்னைக்கு எத்தனையோ அந்நிய கலாச்சாரங்களை எங்களுடைய வாழ்க்கையில் அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் உண்மைக்கும் இன்னைக்கு மாற்றமான வழிகள்ல எங்களுடைய பணம் காசுகள், எங்களுடைய நேர காலங்கள் எல்லாம் செலவழிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கோபத்தை அடைய கூட்டத்திலே எத்தனையோ பேர் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ் தந்த அழகிய மார்க்கத்தை நல்ல முறையில் பின்பற்றி அல்லாஹ்வுடைய ரசூலுடைய திருப்பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானா. யா அல்லாஹ், எத்தனையோ பாவங்கள் செய்து விட்டோம் யா அல்லாஹ், அத்தனை பாவங்களையும் நீ மன்னித்தருள்வாயா. எத்தனையோ பாவங்களுக்கு சொந்தக்காரர்களாக மாறிவிட்டோம் யா அல்லாஹ், அத்தனை பாவங்களையும் மன்னித்தருள்வாயா. யா அல்லாஹ், பெற்றார்கள், உற்றார், உறவினர்கள், எங்களுடைய உஸ்தாத்மார்கள் அத்தனை பேருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயா. யா அல்லாஹ், எங்களை கபூல் செய்வாயா. யா அல்லாஹ், ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறைகளை எங்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளாக ஆக்குவதற்கு நீ தௌஃபீக் செய்வாயா. நபி அவர்கள் என்ன அஹ்லாக்கோட வாழ்ந்தார்.